ஐயோ அண்ணே, உங்கள் பேரன், நீங்கள் உங்கள் பேரனுக்கு பேர் வைக்கிறதுல நான் ஒன்றும் சொல்ல போகிறது இல்லைனே. உங்கள் பேரனுக்கு நீங்கள் பார்த்து பேர் வைங்க. நான் சொன்னேன், ஒரு ஆசையில் சொன்னேன். மற்றபடியெல்லாம் எனக்கு அப்படி ஒன்றும் பெருசாக வைக்கணும்னு இல்லை. உங்கள் பேரனுக்கு நீங்கள் தான் வைக்கணும். அதானே, என் பேரனுக்கு என் அப்பா பேர் வைக்கிறதுக்கு உனக்கு என்ன?
என்ன முல்ல, முத்தழகு அவங்க அப்பா பேரை வைக்கணும்னு ஆசைப்படுது. சரி அப்படியே வச்சுக்கன்னு சொல்லிடுவோமா? நீ ஆசைப்பட்டது ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. அடுத்த குழந்தை பிறக்கும்போது வச்சுட்டா சரிதான்.
அது எப்படி சரியாகும்? இங்கே பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் நினச்சது தான். அடுத்த குழந்தை பையன் பிறக்குமா பொண்ணு பிறக்குமான்னு யாருக்கு தெரியும்? இங்கே பாருங்க, நான் முடிவு பண்ணது பண்ணது தான். அதுக்கு மாற்றி எதுவுமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி தான் வைக்கணும். அவங்க அடுத்து வேணால் பையன் பிறந்தா வச்சுக்கிறட்டும். இப்போ நான் முடிவு பண்ணியாச்சு, நீங்களுமே அதுக்கு ஒத்துக்கிட்டாச்சு. ஏன் பையனோட அப்பா கௌதமே ஒத்துக்கிட்டான் அந்த பேர் வைக்கிறதுக்கு. அப்புறம் என்ன, அதை தான் வைக்கணும்.
முல்ல என்ன முல்ல, விட்டு கொடுத்து போகிறதுல தப்பு இல்லை முல்ல. முத்தழகு எப்படி விட்டு கொடுத்து பேசுது பாரு. பரவாயில்ல, நான் சொன்னதான் ஒரு ஆசையில் நீங்களே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதில் என்ன இருக்குது அப்படின்னு விட்டு கொடுத்து எப்படி பேசுது பாரு முல்ல. அது மாதிரி உனக்கு மனசே இறங்காதா? சரி பரவாயில்ல நீங்கள் வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லத்துக்கு உனக்கு மனசு வாய் வராதா சொல்லு?
இதில் நான் எதுக்கு விட்டு கொடுத்து போகணும்? எனக்கு தான் முதல் உரிமை பேரன். அதை முதல்ல தெரிஞ்சுக்க சொல்லுங்க. நான் என்ன பேர் வைக்கணும் நான் தான் முடிவு பண்ணணும். அண்ணே, நான் தான் வேண்டாம், நீங்கள் அவங்க சொல்கிற பேரை வைங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஏன் நீங்கள் அத்தாச்சிக்கிட்ட சும்மா கேட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? பரவாயில்லண்ணே, இதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நினச்சேன் ஆசைப்பட்டேன்னா அதுக்காக அத்தாச்சி ஆசைப்பட்டிருக்காக. அத்தாச்சி சொல்கிற மாதிரி அவிகளுக்கு முதல் உரிமை அந்த பேரன்தான். எனக்கு அடுத்து தானே என்னதான் இருந்தாலும். அதனால் அவங்க ஆசைப்படி அவங்க என்ன வைக்கணுமோ வைக்கட்டும். இதில் நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
இல்லைம்மா முத்தழகு, இருந்தாலும் உனக்கு ஒரு பக்கம் தோணும் இல்லையா, ஆசை இருக்கும் இல்லையா, என்னடா அது அப்படின்னு.
அட யாரு வாயா முல்ல வாத்தா வாத்தான்னு தான் சொல்லுவேன். உங்கள் வீட்டுக்கு வந்தால் ஏன் வந்தியே வராதியா, வீட்டை விட்டு வெளியில் போகலாம் நாங்கள் எங்கள் வீட்டிலலாம் சொல்ல மாட்டோமா? வாங்க வாங்க. ஏண்டி முத்தழகு, சேரை போடாமல் தம்பி நிற்க வச்சுட்டே இருக்க. சேர் அப்படி எடுத்தா போட்டு உட்கார.
பரவாயில்ல ஏக்கா, நான் கிளம்பணும், வேலை இருக்குது. சரி பிள்ளைய பார்த்துட்டு ஒரு விஷயம் பேசிட்டு போகலான்னு வந்தேன். வேற ஒன்றும் இல்லை, கொள்ளு பேரனுக்கு பேர் வைக்கிற பேச்சு தான் ஓடிட்டு இருக்கு.
அதுக்கு என்ன, காலையில் என் மக கூட சொல்லிகிட்டு இருந்தா, ஏம்மா நம்ம அப்பா பேரை வச்சிருவோம் அப்படின்னு. சரியா இதில் என்ன இருக்குது, வச்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதான் இது அப்பா முத்தழகு அப்பா பேரே வச்சு விட்ருவோம், இதில் என்ன இருக்குது, ஏன் நீங்கள் போட்டு குழப்பிக்கிட்டு அந்த பேர் வைப்போமா இந்த பேர் வைப்போமான்னு யோசனை பண்ணிக்கிட்டு அந்த பேரே வச்சிடலான்னு முடிவு பண்ணியாச்சு. குழப்பிக்கிட்டு ஏன் கிடக்குறியா? எங்கள் வீட்டுக்கார் பேரே வச்சுருவோம். பாப்பம்மா வப்ப, யார் பேரை வைக்கிற? என் பேரனுக்கு உன் வீட்டுக்கார் பேர் வைக்கணும்னு ஒரு பேராசையா உனக்கு? ஏன் எங்களுக்கெல்லாம் ஆசை இருக்காதா? நாங்கள் நினைக்கிற பேரெல்லாம் வைக்கணும்னு எங்களுக்கு ஆசை இருக்காதா என்ன? இங்கே பாரு, உன் ஆசையெல்லாம் தூக்கி எங்கிட்ட குப்பையில் போடு. அதெல்லாம் என் பேரனுக்கு வைக்கணும்னு நினைக்காத, சரியா? நாங்கள் வேறு பேரை முடிவு பண்ணிட்டோம், இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். வேறு பேரா? வேற என்ன பேர்? எங்கள் அப்பா பேர். உங்கள் அப்பா பேரா? முல்லையோட அப்பா பேராம்மா? ஆமாம், தெளிவாக தானே எங்கள் அப்பா பேருன்னு சொல்கிறேன். திருப்பிட்டு முல்லையோட அப்பா பேருன்னா எங்கள் அப்பா பேரை தான் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இதில் என்ன இருக்குது? வைங்க, தாராளமாக வைங்க, நல்ல விஷயம் தானே, வைங்க.
தப்பா எடுத்துக்காதீங்க.
ஏக்கா ஏக்கானே கூப்பிடாதையா, பெரியம்மான்னு கூப்பிடு.
அதுவும் சரிதான். இங்கே பாருங்க பெரியம்மா, தப்பா எடுத்துக்காதீங்க.
என்னங்க பேச்சுவார்த்தையெல்லாம் புதுசாக இருக்குது? பெரியம்மாவா? முத்தம்மா முத்தம்மான்னு கூப்பிட்டுட்டு இப்போ பெரியம்மாவா?
அடச்சி வாய மூடு. என்னதான் இருந்தாலும் வயசுல மூத்தவங்க தானே, பேர் சொல்லியா கூப்பிட்டுட்டு கூப்பிட்டுட்டு இருப்ப.
ஓஹோ, மரியாதையாக்கும், சரியா போச்சு.
இவ கிடக்குறா, இவ தான் முடிவு பண்ணியிருக்கா பெரியம்மா. முல்லையோட அப்பாவை எனக்கும் கொஞ்சம் ரொம்ப தான் பிடிக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரில. இவ சொல்கிறதுக்கு எனக்கும் சரின்னு பட்டுச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா முத்தழகு ஒரு ஆசைப்பட்டு வச்சிருக்கு. அதான் என்ன பண்ணுறதுனே தெரில. முல்லையோட அப்பா பேரை வைக்கிறதா முத்தழகோட அப்பா பேரை வைக்கிறதான்னு நடுவில் முழிச்சிட்டு இருக்கேன். கடைசியில் யாரோட பேரையுமே வைக்கலான்னு நினைக்கிறேன். யார் பேரும் வைக்க வேணாம், பேசாமல் விட்டுருவோம் இதோட.
இது என்னையா கூத்தா இருக்கு? யார் பேரும் வைக்க வேணாமா? இங்கிட்டு இவங்க அப்பா அங்கிட்டு அவங்க அப்பானா நீ நடுவில் கிடந்துட்டு என்ன பண்ணுவ? அது சரிதான். பேசாம இவங்க அப்பா பேரையும் வைக்க வேணாம், இவங்க அப்பா பேரையும் வைக்க வேணாம், இப்படியே விட்டுருங்க. யார் அப்பா பேரும் வைக்க வேணாம். வேற ஒரு நல்ல பேரை பார்த்து அந்த பிள்ளைக்கு வச்சு விட்டு போகிறது. இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். நான் நினச்சது தான் வைக்கணும். அதை விட்டுட்டு வேற அந்த பேர் வைக்கிறேன் இந்த பேர் வைக்கிறேன்னு சொல்கிற வேலைலாம் வச்சுக்க கூடாது. வாங்க போவோம், நாளைக்கு பேர் வைக்க வருவோம். நான் சொல்கிற பேர் தான் வைக்கணும். அதை விட்டுட்டு உங்கள் இஷ்டத்துக்கு வேறு வேறு பேர் வச்சிட்டு இருந்தீங்க, நடக்கிறது வேற. வாங்கங்க கிளம்புவோம். என்னடி அன்பு, சொன்னதெல்லாம் உனக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உன் இஷ்டத்துக்கு வேறு வேறு பேர்லாம் இங்கே வைக்கக்கூடாது. நான் இப்போ என்ன சொன்னனோ அந்த பேர் தான் மனசில் வச்சுக்கோ, அதுதான் நாளைக்கு வைக்கணும். புரிஞ்சுதா? சரி வரேன் நான். அப்புறம் அத்தாச்சி, நாளைக்கு என்ன சாப்பாடு சமைக்கலாம் கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா வாரவீங்க நீங்கள், எல்லாருக்கும் சமைக்கணும் இல்லையா? அதுக்கு தான் கேட்குறேன். என்ன சமைச்சிடலாம் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், எங்கள் சொந்தக்காரங்க கொஞ்சம் ஒன்று ரெண்டு பேருக்கு நாங்கள் சொல்லுவோம். அதனால அவங்க எல்லாரும் மட்டன் சிக்கன் தான் எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் பாட்டுக்கு சாம்பார் ரசம் பொரியலை வச்சு வச்சிடாதீங்க, சரிங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக மட்டன் குழம்பும் சிக்கன் வறுவல், முட்டை, மீன் குழம்பு, மீன் வறுவல், சிம்பிளாக இதை மட்டும் செய்யுங்க. ரொம்ப அது இதெல்லாம் செய்ய வேணாம், இதுவே போதும் தான்.
ஏய் முல்ல, என்ன நினச்சிட்டு இருக்க? மட்டன் குழம்பு சிக்கன் வறுவலா? கொழுப்பா கொழுப்பான்னு கேட்டேன். அறிவில்ல? மட்டன் குழம்பு சிக்கன் வறுவல் வேணுமாம்ல?
ஏங்க அப்படிதானங்க நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வைப்போம். நீங்கள் என்ன புதுசாக பேசிகிட்டு இருக்கீங்க? இதனால் வரைக்கும் என்ன செஞ்சிட்டு இருந்தோம் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம்? மட்டன் குழம்பு, சிக்கன் வறுவல், மீன் குழம்பு, மீன் வறுவல், முட்டை, இது மாதிரி தான் நாங்கள் செய்வோம். சிம்பிளானா இது மாதிரி செய்வோம். கொஞ்சம் கிராண்டாக வேணும்னா இறால், நண்டு அப்படி ஏதாவது வேறு வேறு செய்வோம். சிம்பிளாக தானே நான் சொல்கிறேன். இதுக்கு இவ்வளோ சத்தம் போடுறீங்க? இது கூட செய்யாமல் யாரவங்க நாலு பேர் காரி நம்ம மூஞ்சில் துப்பிட்டு போகிறதுக்கா? ஃபங்க்ஷன்னு வச்சு கூப்பிட்றோம் அவங்கள. அவங்க வந்து நல்லபடியாக பண்ணணும் இல்லைங்க, சாப்பாடு போடணும்ல. அதான்.
அதுக்காக முதலுக்கு எங்கே போகும்? மட்டன் வாங்குறதுக்கு, சிக்கன் வாங்குறதுக்கு. சிக்கன்னா கூட ஏதோ சமாளிச்சிடலாம். இங்கே பாரு, மட்டன் குழம்புலாம் இங்கே வைக்க முடியாது, அதெல்லாம் வாங்கிலாம் சமாளிக்க முடியாது, சரியா?
ஆனால் அவ முடியுதா முடியலையோ சொல்கிறா இல்லையோ, ஆனால் நீங்கள் ஆளுக்கு முன்னாடி வந்துட்டு அவங்களால முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் இது உங்கள் நியாயம்லாம் என்ன சொல்கிறேன்னு தெரிலங்க.
முத்தழகு, இவ சொல்கிறான்னு கேட்டுட்டு நீ பாட்டு மட்டன் சிக்கன்லாம் வாங்கிறாத, சரியா? சாம்பார் ரசம் பொரியல் மட்டும் வை போதும், மற்ற எதுவும் பண்ணக்கூடாது. மட்டன் சிக்கன் எதுவுமே வாங்கக்கூடாது. வாரவங்க இருக்கிறத சாப்பிட்டுட்டு போட்டும். இது என்ன பெரிய எந்த ஃபங்க்ஷன் வச்சுட்டு இருக்கோம்? சும்மா பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ஸ் தானே. வாரவங்க பட்னியாக போகாமல் ஏதோ சாப்பிட்டு போட்டோம். அதை விட்டுட்டு மட்டன் குழம்பு சிக்கன் வறுவல் விருந்தெல்லாம் வச்சுட்டு இருக்க வேணாம்.
பரவாயில்லண்ணே, அத்தாச்சி சொல்கிற மாதிரி அப்படியே பண்ணிடுவோம். இதில் எவ்வளோ வந்துட போது, நான் என்ன அதில் கடங்காரியாக ஆக போகிறேன்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சமாளிச்சிடுறேன்.
நீ வேறம்மா, இவ சொல்லிட்டாளேங்கிறதுக்காக அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, சரியா? வேற வேணாம். சரி நான் வரேன். இவன் நின்றுட்டு இருந்தா என்னத்தையாவது யோசிச்சு யோசிச்சு சொல்லிட்டு உங்கள் மனசை கஷ்டப்படுத்திட்டு தான் நிப்பா. நான் கிளம்புறோம்.
ம் சரிப்பா, போயிட்டு வாங்க.
அன்பு, பிள்ளை பத்திரமா பார்த்துக்கோமா, வரோம்.
ஆ சரிங்க மாமா.
போடி, என்ன பார்த்துட்டு இருக்கா? இன்னும் யோசிச்சு யோசிச்சு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கணுமா அவங்கக்கிட்ட? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ ஒன்றும் யோசிக்கவும் வேணாம், கிளம்பு. அவங்க நான் சொல்கிறத பண்ணி வைப்பாங்க, வந்து திம்ப.
என்னத்தான் நடக்குதுங்க? காலையில் ஒரே குஷியாக இருந்தேன். என் பேரனுக்கு எங்கள் அப்பா பேரை வைக்கணும், என் பேரனுக்கு எங்கள் அப்பா பேரை வைக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இவ்வளோ குஷியாக இருந்தேன். கடைசியில் பூத்துன்னு போச்சு. ம் என்னம்மா பண்ண சொல்கிற? என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு முதல் உரிமை அவங்க பேரன். நம்மளா உரிமை கொண்டாடிட்டு இருக்க முடியும் சொல்லு? அவங்க அப்பா பேரை வைக்கணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்க, எங்கள் அப்பா பேரை வைக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். என்னதான் இருந்தாலும் அவங்க மகன் வீட்டு பிள்ளை, நம்ம போய் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்க முடியுமா என்ன? பரவாயில்ல போ, வச்சுட்டு போட்டோம், இதில் என்ன இருக்குது? என்னடி முள்ளைக்காரி விருட்டு விருட்டுன்னு போயிட்டு இருக்கிறான் புருஷன் வேற முன்னாடி. என்னடின்னு கேட்டதுக்கு சேதி கூட சொல்லாமல் அப்படி போராடி. என்ன இங்கே என்ன பிரச்சனை சத்தமாக நடந்துச்சு? அது ஒன்றும் இல்லை பெரியம்மா, சும்மா சின்ன சண்டை தான், வேற என்ன சண்டை ஒன்றும் இல்லை. யார் பேரை வைக்கிறது பிள்ளைக்குன்னு? எங்கள் அப்பா பேரை வைக்கலாம் நான் காலையில் சொல்லிட்டு இருந்தேன். முல்லை வந்து அவங்க அப்பா பேரை வைக்கணுமா? நான் அதுக்கு ஒன்றும் சொல்லலை, சரி வச்சுக்கோங்கன்ட்டேன். அப்புறம் பெரியம்மா, பிள்ளைக்கு பேர் வைப்போம்ல, அந்த ஃபங்க்ஷனுக்கு என்ன சாப்பாடு போடுவாங்க எங்கேயும் பொதுவா? எங்கேயும் பொதுவான்னு கேட்குறியா? எங்கேயும் பொதுவாக என்ன சாப்பாடு போடுவாங்க? ஏதாவது இட்லி சுட்டு கேசரி கிண்டி இந்த மாதிரி தான் போடுவாங்க. வேறு என்ன பண்ணணும்? அப்படி தான் பண்ணுவாங்களா பெரியம்மா? இல்லை, நான் கூட நினச்சேன் சாம்பார் ரசம் வைக்கலான்னு நினச்சேன். ஆனால் அந்த முல்லத்தாச்சி மட்டன் குழம்பு, சிக்கன் வறுவல், மீன் வறுவல் அது இதுன்னு சொல்லிட்டு போகுது. அதுக்கு கூட அந்த அண்ணே திட்டுனாரு, ஏம்மா நீ சாம்பார் ரசமே வையி, நீ பாட்டுக்கு கண்டது கண்டதெல்லாம் வாங்கி வச்சிடாது, இவ சொல்கிறான்னுட்டு அதெல்லாம் வேண்டாம், செலவு அதிகமாகும் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போகிறாரு. அதான் பெரியம்மா என்ன சமைக்கலான்னு உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்குறேன். நீ என்ன லூசாடி? அவ சொல்கிறான்னு நீ கேட்டுட்டுலாம் இருக்காத, சரியா? அவ சொல்கிறபடியெல்லாம் நீலாம் வாங்கினீன்னா சத்தியமாக 10,000 ரூபா பத்தாது. இங்கே வேறு 4 இட்லியை போடு, கொஞ்சம் நோண்டதில் கேசரியை வச்சு விடு, வடையை வச்சு விடு, ஒரு வடை சரியாக போச்சு காலை சாப்பாடு. ஏன்னா காலையில் தானே பேர் வைக்கிறது, காலையில் தானே சனம் வரும். அதனால் நீ அதை மட்டும் போட்டு போட்டு விட்டேன்னு வை, வேலை முடிஞ்சுச்சு. நீ வாட்டுக்கு சமைச்சிக்கிட்டு இழுத்துக்கிட்டு மத்தியானத்து வரைக்கும் எதுக்கு என்னத்துக்கு? காலைல வரவியலுக்கு அங்கே சாப்பாடை போட்டு அமுச்சு விட்ரு, சரியா? என்ன பெரியம்மா, ஏற்கனவே அது மட்டன் சிக்கன் மீனுன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு. நீங்கள் என்னடான்னா அதெல்லாம் பண்ணாத நீ இட்லியை போடுன்னு சொல்கிறிய. அந்த அண்ணன் என்னடான்னா சாம்பார் ரசத்தை போடுங்குது. நான் இப்போ என்னத்தை தான் போடணும் பெரியம்மா? ஒன்றுமே புரியலையே. ஆளாளுக்கு ஒன்று சொன்னா. இங்கே பாரு, அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறான்லாம் நீ கேட்டுட்டு இருக்காத. நான் சொல்கிறத நீ செய். டக்குனு உளுந்தரிசி ஆட்டு, ஆட்டி நாலு நாலு இட்லியில் ஒரு வடை இத்தோண்டு கேசரி வச்சுன்னா சரியாக போச்சுடி ஒரு ஆளுக்கு. சரி அப்படி பண்ணுடி. ஜாமான் சட்டி கேசரிக்கு மட்டும் வாங்கிட்டு வா. கொஞ்ச நோண்டு சாம்பாரை வை, கொஞ்ச நோண்டு சட்னியை வை, ஒரு உளுந்த வடையை சுட்டுடு, ஒரு ஒரு கிலோ பருப்பை போட்டு. அதுக்கப்புறம் என்ன வேணும் உனக்கு? இதை மட்டும் செய்ய போதும். ஒரே குழப்பமாக இருக்குது பெரியம்மா. வந்து அது வேறு சண்டை வந்து முட்டிக்கிறாம வம்பு பஞ்சாயத்துன்னு ஏற்கனவே பேர் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. நான் சொல்லிட்டேன், நீ என்ன பேரே வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டேன். என்னம்மா நீ ஒன்று சொன்னா நான் யார் பேரையும் வைக்கக்கூடாது, நீயும் மனசு சங்கடப்படுவ, அதுவும் மனசு சங்கடப்படும், நான் யார் பேரும் வேணாம்னு நினச்சிட்டு இருக்கேன். லாஸ்ட்டில் பார்த்தா அது ஒன்று சொல்லு, எனக்கு சுத்தர பிடிக்கல, நான் ஒன்று நல்லா ஃப்ரீயாக வேறு பேர், சூப்பர் பேர், புது பேராக நல்லா தமிழ் பேராக வைக்கலாம்னு நான் யோசிச்சா ஆள் ஆளுக்கு ஒன்று சொன்னால் நான் யார் பேரை தான் வைக்கிறது? ஒரே குழப்பமாக இருக்குது எனக்கு. மாமாட்ட என்னால் மாற்றியும் பேச முடியலை, என்ன செய்யறதுன்னே ஒன்றும் தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன். பெரியப்பத்தா ஏதாவது ஒரு ஐடியா சொல்லேன். நான் என்னடி ஐடியா சொல்ல? உன் மாமியாக்காரி பொல்லாதவ, ஏன் ஏதாச்சும் சொன்னேன்னு அவ காதுக்கு போச்சுன்னு வையே, என் தலையில ஒரு முடி இல்லாமல் ஆஞ்சு போடுவா. என்ன பெரியப்பத்தா? சரி நான் போயிட்டு பெரியப்பத்தா சொல்கிற மாதிரி அரிசி உளுந்து ஊற போடுறேன்டி. இப்போ ஊற போட்டால் தான் சாயங்காலத்துக்கு ஆட்ட முடியும். சரியா? நான் போய் ஊற போட்டு வைக்கிறேன், அப்போ தானே சாயங்காலத்துக்கு ஆட்ட முடியும்.